Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொண்டக்கடலையில் ரொம்ப சிம்பிளான அதே சமயம் ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், சுவையாக சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு kondakadalai எடுத்து ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு லைட்டாக முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முளைக்கட்டின கொண்டக்கடலைன்னு இல்லை, நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அந்த கொண்டக்கடலையும் செய்யலாம். இதை வந்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக வடித்து எடுத்துக்கணுங்க. ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்தாலும் சரிதான். அடுத்ததாக ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கணும். நீங்கள் வெள்ளை kondakadalai, கருப்பு kondakadalai எதில் வேணால் செய்யலாங்க. அடுத்ததான் இது கூட ஒரு நாலு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக சேர்த்துக்கிறேங்க. சின்ன பல்லு பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா இலையாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நல்ல மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரே சமயத்தில் கொரகொரன்னு அரைக்க முடியல அப்படின்னா நீங்கள் மல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகாய், வெங்காயம் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா kondakadalai சேர்த்துட்டு கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அங்கங்கே கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துடாதீங்க. இது ஒரு அகலமான பாத்திரத்தை மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி இது கூட நீங்கள் பொட்டுக்கடலை மாவோ அரிசி மாவோ கடலை மாவோ எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. kondakadalai கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்தோம்னா போதும், கன்சிஸ்டன்சி நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் கூட அரிசி மாவு கடலை மாவில் எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், உருண்டை பிடிக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா அப்படியே உருட்டுறக்கு ஏகுவாக வருது. இலக்கமாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் மிதமான சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு எல்லா உருண்டைகளையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறமா சேர்க்காதீங்க, மேலே நல்லா கருகிரும், உள்ளே வேகாது. அதனால் எண்ணெய் வந்து மிதமான சூடாக இருக்கும் போதே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்சிருக்க உருண்டைகள் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உருண்டைகள் இல்லைங்க, நீங்கள் ஸ்பைரல் ஷேப்லேயும் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பிடிச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பொரியும் போதும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சிடக்கூடாது. லோக்கும் மீடியம்க்கும் நடுவில் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பொரிச்சு எடுக்கணும். உருண்டைகளை போட்ட உடனே கிளறக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டோம்னா போதும்.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே அந்த அடிப்பகுதி நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வரட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்பகுதி லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறி வந்திருக்கும். இப்போ நீங்கள் எல்லா உருண்டைகளையும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் லோக்கு மீடியம்க்கு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே நல்லா வெந்து வெளியே அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக சுவையான அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் falafel ரெடி ஆகிடும். இப்போ கரெக்டாக திரும்பி ஒரு மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், எல்லா சைடும் ஈவனாக ப்ரௌன் கலரில் அப்படியே பொரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் falafel ரெடி. இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம். எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க உருண்டைகள் எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கொண்டக்கடலை பிடிக்காத குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டிங்கனாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சிம்பிளான சுவையான hotel style falafel ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.